Welcome to cinemailer. நம்ம இளைய தளபதி விஜய் ரீமேக் படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நம்ம இளைய தளபதி விஜய் நடித்து வெளிவந்த கத்தி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. வெளியான எல்லா இடங்கள்லையும் வசூலை வாரி குவிச்ச இந்த படம் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. சமீபத்தில் இந்த கத்தி படத்தோட தெலுங்கு ரீமேக்ல தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி நடித்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. கத்தி படத்தோட ஹிந்தி ரீமேக்ல அக்ஷய்குமார் நடிக்க போறதா ஒரு தகவல் வெளிவந்திருந்தது. இந்நிலையில கத்தி படத்தோட ஹிந்தி ரீமேக்ல ரித்திக் ரோஷன் நடிக்க விருப்பம் தெரிவிச்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. சமீப நாட்கள்ல அவர் நடித்த படங்கள் எதுவும் பெரிய வெற்றி அடையல. கத்தி படத்தோட ரீமேக் அவருக்கு அந்த வெற்றியை பெற்று தரும்னு நம்பலாம். நம்ம இளைய தளபதி விஜய் நடிப்பில் வெளிவந்த போக்கிரி படத்தோட ரீமேக்ல ஹிந்தியில சல்மான் கான் நடிச்சிருந்தாரு. துப்பாக்கி படத்தோட ரீமேக்ல அக்ஷய்குமார் நடிச்சிருந்தாரு. கத்தி படத்தோட ரீமேக்கில் நடிக்க பாலிவுட்டோட முன்னணி நடிகர்கள் விருப்பம் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இப்படி நம்ம இளைய தளபதி விஜய் தொடர்ச்சியாக கொடுக்குற வெற்றி படங்களும் அது ரீமேக் ஆகிறதும் நம்ம இளைய தளபதி ஃபேன்ஸுக்கு சந்தோஷமான விஷயம்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. செய்திகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.